வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனில் கேட்ட ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து குதிக்காலுக்கு மேலே வலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது I think இங்கே தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருந்திருந்தா அது போஸ்டீரியர் டிபியல் டெண்டினோபதியாக இருக்கலாம், இல்லை ரீட்ரோகால்கேனியல் பர்சைட்டிஸாக இருக்கலாம். பின்னாடி எதுனாலும் ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பத்து நாள் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கலாம். ஆஹ் இந்த எக்ஸசைஸ் வந்து போஸ்டீரியர் டிபியல் டெண்டினோபதிக்கு பிளான்டர் ஃபேஷியைட்டிஸ் ரெண்டுத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத வச்சு ஓரளவுக்கு தான் நான் கெஸ் பண்ண முடியும். அதனால இந்த எக்ஸசைஸ், அதாவது ஹீல் ரைஸ் ஏதாவது பிடிச்சிக்கோங்க வேணும்னா, இல்லாட்டி கொஞ்சம் காலை அகட்டி வச்சுக்கிட்டாங்க கூட பேலன்ஸ் இருக்கும். இப்படி ஹீல் ரைஸ் எக்ஸசைஸ் பண்ணி. இன்னொருத்தங்க பேக் பெயின் பற்றி கேட்டிருக்காங்க அவங்க ஃப்ரெண்டுக்குன்னு, நண்பருக்கு. அதுக்கு நான் ஒரு பயிற்சி சொல்லித்தரேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியணும், பேக் பெயின் மட்டும் தொடர்ந்து இருந்ததுன்னா எம்ஆர்ஐ பண்ணிடணும். ஏன்னா வந்து டிபி அந்த மாதிரி வேற பிரச்சனை இருக்கா அப்படின்னு தெரியறதுக்கு. இல்லை உங்களுக்கு எக்ஸசைஸ் தான் சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். தினம் காலையில அஞ்சு தடவை தொடர்ந்து ஒரு இருபது நாள் முப்பது நாள் பண்ணாதான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். கால் ரெண்டுத்தையும் ஊனி வச்சுக்கணும், கை எங்க வேணா வச்சுக்கலாம். இடுப்பை வந்து தூக்கணும். இது வந்து பேக்ல இந்த இடுப்பு அடியில இங்கே பேக்ல கொஞ்சம் ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அதை ஸ்ட்ரெயிட்டன் பண்ணிட்டு ஃபிளாட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இடுப்பை தூக்கிட்டு இறக்கணும். இது வந்து எவ்வளோ ஹைட் தூக்குறீங்க, எவ்வளோ நேரம் வைக்கிறீங்கலாம் கணக்கில்லை. காலையில எழுந்தோன்னு பண்றதா பெஸ்ட்டு. இல்லாட்டி வயிறுல சாப்பாடு இல்லாதப்ப சாப்பிட்டு மூணு மணி நேரம் கழிச்சு பண்ணுங்க. இப்படி தூக்கிட்டு இறக்கணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு தடவை பண்ணுங்க. இது வலிக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இது ஈஸியர் எக்ஸசைஸ். ரெண்டு காலையும் ஒரு பக்கமா சாய்க்கணும், அதுக்கப்புறம் அந்த பக்கமா சாய்க்கணும். சாய்க்கும் போது ஃபுல்லா என்னால தொட முடியல, இவ்வளவுதான் வருதுன்னா கூட ஓகே, உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு பயன் இருக்கும். ஒரு இருபது முப்பது நாள் பண்ணணும் தொடர்ந்து, அப்பதான் தெரியும். வணக்கம்.